பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம் ஒன்றை அமைத்து அறிக்கை தர வேண்டும் என்பதை அரசியல் சட்டத்தில் அம்பேத்கர் எழுதி வைத்திருந்தார். 1951ஆம் ஆண்டு அவர் பதவி விலகுகிறார். விலகிற போது விலகல் கடிதத்தில் 4 காரணங்களை சொன்னார். முதல் காரணம், கேபினெட் மீட்டிங்கில் வெளிவிவகார கமிட்டி கூட்டங்களிலோ திட்டக்குழு கூட்டங்களில் கூட ஒரு கேபினெட் அமைச்சரான என்னை அழைப்பதில்லை, அது சுயமரியாதை காரணமாக நீக்கிறார். இன்னொன்று சொன்னார், அரசியல் சட்டத்தில் 340வது பிரிவின் கீழ் பிற்படுத்தப்பட்ட மக்களின் பட்டியலை தயாரிப்பதற்கும் அவர்கள் மேம்பாட்டு பணியில் ஈடுவதற்காக ஒரு பட்டியலை தயாரிக்க வேண்டும், அதற்கு ஒரு ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று மிக குறிப்பாக சொல்லியிருந்தும் அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்து 1.5 வருஷம் ஆச்சு. இதுவரைக்கும் நீங்கள் எதுவுமே செய்யல. அலிகார் பல்கலைக்கழக சட்டம் கொண்டு வந்தீர்கள், பனாரஸ் பல்கலைக்கழக சட்டம் கொண்டு வந்தீர்கள், இல்லைனாலும் அது இயங்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சமுதாயத்தில் பாதிக்கு மேலான மக்கள் தொகையுள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களை பற்றி அவர்கள் முன்னேற்றத்திற்காக பட்டியல்படுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்று சட்டத்தில் எழுதி 1.5 வருஷம் ஆச்சு, இதுவரைக்கும் நீங்கள் செய்யவில்லை என்பதையும் ஒரு காரணமாக சொல்லி பதவி துறந்தார். அவர் தான் தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவருங்கிறான். ஒவ்வொரு பிசியும் வீட்டில் படமாட்டிக்கணும், அவர் இல்லைன்னா ஆணையம் இல்லடா, உனக்கு இடஒதுக்கீடு வந்திருக்காது என்பதற்கு.